RL handicrafts விளக்கு கடை வழங்கும் ஒரு நாள் 36 கொண்டு கந்த சஷ்டி பாராயணம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Life Fertility and Women's Healthcare. Your dream of parenthood begins here.
சந்தன மனம் கமழும் SKM Poorna Pooja oil. இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய்.
புண்ணியம் ஃபவுண்டேஷன், கொடுப்பதும் முருகனே, கொடுக்க வைப்பதும் முருகனே.
ஒரு 1000 பேரை உட்கார வச்சு, அதுவும் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, அதை வந்து ஒரே இடத்துல அந்த 36 தடவை, அது வந்து அவ்வளோ ஈஸியாக பதிவே பண்ண முடியாத ஒரு நிகழ்வு.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்ட குதவும் செங்கலை வேலும் பாதமிரண்டு பன்மணி சரணை கீதம் பாட கிண்கிணியாட.
சிவராத்திரிக்கு வந்து ஒரு நாள் கண் வச்சா அந்த நீ சிவனை வந்து அந்த வருஷம் முழுக்க கும்பிட்டா தான் பலன் வரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதேமாரி இந்த கந்த சஷ்டியில் அந்த 6 நாளில் ஒரு நாள் விரதம் இருந்தாலே வருஷம் முழுக்க நமக்கு வந்து முருகனோட அருள் இருக்கும்.
முருகர் அப்படின்னாலே சட்டுன்னு உங்களுக்கு நினைவுக்கு வர்ற ஒரு பாட்டுனா அது என்ன பாட்டு?
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
தூணுலையும் துரும்புலையும் இருக்கிற கடவுள்னா நீ எல்லாமே எனக்கு முருகன் தான். நான் அந்த சத பிண்டம் இருக்கு பாருங்க, என் உடம்புல இருக்கிற ரத்தம் இருக்கு பாருங்க, எல்லாமே முருகன் தான்.
அழகான பழனி மலை ஆண்டவாம், உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவாம். வள்ளி மணவாளனே வாவடி வேலனே, வள்ளி மணவாளனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
அதொட்டு நீங்கள் வந்து முருகன் வந்து இந்த சஷ்டி நாட்களில், விரத நாட்கள் எல்லாரும் கும்பிட்டு எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஆத்மார்த்தமாக அவர் வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஐயா வணக்கம்ங்க ஐயா. ஒரு நாள் 36 கொண்டு கந்தசஷ்டி பாராயண நிகழ்ச்சிக்கு நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமும் ஒரு பெரும் புண்ணியமும் கூட. உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க?
முதல்ல வந்து ஐபிசி பக்திக்கும் அதேமாரி விளக்கு கடைக்கு 2 பேருக்கும் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு 1000 பேரை உட்கார வச்சு, அதுவும் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, அதை வந்து ஒரே இடத்துல அந்த 36 தடவை, அது வந்து அவ்வளோ ஈஸியாக பதிவே பண்ண முடியாத ஒரு நிகழ்வு. நான் இது முடியுமா நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன தகவல் ஐபிசி பக்தியிலையும் சொல்கிறதும் விளக்கடையிலையும் சொல்கிறதும் என்னென்னா, நான் 36 தடவை பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னோடனே, அதுக்கு kandha sasti அன்னைக்கு கந்த சஷ்டி நாட்களில் நமக்கு அந்த 6 நாட்களில் விரத நாட்களில் இந்த பாராயணம் பண்ணுறதுங்கிறது வந்து இது வந்து நீங்கள் வந்து எப்படின்னா சிவராத்திரிக்கு வந்து ஒரு நாள் கண் வச்சா அந்த நீ சிவனை வந்து அந்த வருஷம் முழுக்க கும்பிட்டா தான் பலன் வரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதேமாரி இந்த கந்த சஷ்டியில் அந்த 6 நாளில் ஒரு நாள் விரதம் இருந்தாலே அந்த வருஷம் முழுக்க நமக்கு வந்து முருகனோட அருள் இருக்கும். இது என்னென்னா நமக்கு வந்து வலது இடது ரெண்டு மூச்சு காற்று இருக்குது பாருங்க. இந்த இது ரெண்டுமே நமக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாட்கள் வந்து இந்த கந்த சஷ்டி நாள், இந்த 6 நாளும். இந்த விரதம் இருக்கிறோம், விரதம் இல்லை அது ஒரு விஷயம். ஆனாலும் இந்த 6 நாள் இந்த பாராயணம் பண்ணுற மாதிரி கந்த சஷ்டி கேட்குற பாருங்க. அதாவது ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு ஒரு இயற்கை வந்து எப்படின்னா ஒரு அதிசயம் வந்து எனக்கு எப்படின்னா நம்ம மெய் மறந்து இருக்கிறோம்னு சொல்கிறோம்ல, அது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். அதுவும் ஐபிசி பக்திக்கு உண்மையில நன்றி சொல்லணும். இது ஒரு ஆத்மார்த்தமான, ஏன்னா மக்களுக்கு போய் சேரணும். இது ஒரு பெரிய ஒரு புண்ணியமான ஒரு நிகழ்வு. அது உண்மையிலே நான் வந்து ஐபிசிக்கும் அந்த விளக்குக்கடை யார் ஏற்பாடு பண்ண விளக்குக்கடைக்கு உண்மையில் நன்றி சொல்கிறேன். இந்த வந்து அத்தனை மக்களுக்கும் அவரோட வேண்டுதல், அவருடைய பிரார்த்தனைகள், அவருடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும். நான் வணங்கக்கூடிய முருகனை எல்லாருக்கும் எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா வேண்டுதலும் எல்லா பிரார்த்தனைகளும் இந்த நிகழ்வு மூலம் நடக்கணும். இந்த 36 தடவை பிரயாணம் பண்ண ஒரு நிகழ்வு அது சந்தோஷத்தை நிம்மதியும் உங்கள் வீட்டில் கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஐயா, பொதுவா முருகர் அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு அவர் நெருக்கமானவர்?
அப்படி கிடையாது. நாங்கள் நிற்கிறதுக்கு நான் முருகன் தான் சொல்லுவேன். நான் தான் சொல்லுவேன்ல, ஒரு நிகழ்ச்சியில் ஆன்மீக நிகழ்ச்சியில் பேசுகிறேன். நான் சாமி கடவுள் நீங்கள் யாரோ பார்த்துறீங்களான்னு தெரியாது. ஆனால் நான் வந்து என் கண்ணுக்கு முன்னாடி நான் அதை பார்க்குறேன். நான் வந்து புத்தகம் எழுதும்போது நான் எப்போ நான் எடுத்து எழுதுவேனே தவிர நான் என்ன எழுத போகிறேன்னு கூட தெரியாது. ஆனால் அந்த புத்தகம் முடியும் போது அந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்களை படித்தா நான் நீங்கள் படிக்கிற மாதிரி நான் படிப்பேன். அப்போ யாரோ ஒரு வந்து அருள் இருந்ததை விட்டு தான், அந்த முருகனோட அருள் இருந்ததை விட்டு தான் நான் இத்தனை புத்தகத்தையும் எழுத முடிஞ்சிச்சு. நானாக எழுதலை. அதோட தயவு செய்து இந்த கடவுள் வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் எல்லாம் பார்க்குறது எல்லாமே கடவுள் தான், எல்லாமே முருகன் தான் எனக்கு. நீங்கள் பார்த்தா, பேசுனா, சிரிச்சா, நடந்தா, நடக்கலைனாலும் முருகன் தான். அதை விட பெருசாக வேற ஒன்று கொடுக்க போகிறாரு. எப்பயுமே வந்து ஒரு பெரிய பதவி ஒன்று கிடைச்சாதான் முருகனே, அதை விட சின்ன பதவி நீ எதை நீ எல்லாம் நீ தான், நல்லதும் நீ தான், கெட்டதும் நீ தான். அதை விட்டு நீங்கள் முருகனை வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் தூணுலையும் துரும்புலையும் இருக்கிற கடவுள்னா நீ எல்லாமே எனக்கு முருகன் தான். நான் அந்த சத பிண்டம் இருக்கு பாருங்க, என் உடம்புல இருக்கிற ரத்தம் இருக்கு பாருங்க, எல்லாமே முருகன் தான். அந்த முருகனால தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்று பேசுகிறேன். அதை விட்டு நீங்கள் வந்து முருகனை வந்து இந்த சஷ்டி நாட்கள், விரத நாட்கள் எல்லாரும் கும்பிட்டு எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஆத்மார்த்தமாக அவர் வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நம்மளை அறியாமல் ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. நம்ம மெய் மறந்து இருக்கிறது வந்து எங்கேயுமே இருக்க மாட்டோம். இந்த உலகம் அவசர உலகம், அப்படியே வேகம் பறந்து எல்லாம் வேகம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து இந்த ஒரு இப்போ நான் 2 மணி நேரமாக இருக்கிறேன். இந்த 2 மணி நேரம் நம்மளை அறியாமல் ஏதோ ஒரு புது உலகத்தில் இன்னும் சின்ன குழந்தையா பிறந்தோம்னா எப்படி இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல, அந்த மாதிரியே பறக்கிறேன். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே ஐபிசி பக்திக்கு மீண்டும் நன்றி சொல்கிறேன் எல்லாருக்கும்.
ரொம்ப நன்றி. பொதுவா நீங்க சொன்னீங்க எனக்கு முருகர் தான் எல்லாமுமேன்னு சொன்னீங்க. முருகர் உங்க வாழ்க்கையில செஞ்ச அதிசயம் அற்புதம்னு ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியும்?
எல்லாமே என் பேரே செந்தில் குமரன் தான் முதல்ல எங்கள் வீட்டில் வச்ச பேர். அது முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கணுங்கிறதுக்காகவே வச்சாங்க. அப்பா பேர் வேலாயுதம்.
முருகர் முருகர் குடும்பமாவே கேட்டேன்.
அப்படிதான் இருக்கு. அதுக்கப்புறம் செந்தில் தாஸ்ன்னு நான் வந்து சினிமாவுக்காக ஆரம்பிச்சு, அது மூலமா நான் பழனிக்கு போயிட்டு வந்து தான் நான் ஆண்டிப்பட்டி கனவா காத்த பாட்டு வந்து எனக்கு தர்மதுரையில் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. நானும் சுர்முகி அவர்களும் பாடின பாட்டு. அதுக்கப்புறம் இசைஞானி இளையராஜா அவர்கள் முதல் அனைத்து இசையமைப்பாளர்கள்ட்டையும், யுவன் சங்கர் ராஜா முதல் அது தொடர்ச்சியாக அனைத்து இசையமைப்பாளர்கள்ட்டையும் பாடுறதுக்கான வாய்ப்பும் வந்து எனக்கு ஒரு மிராக்கலாக ஒரு லைட் மியூசிக் பாடகராக இருந்து மெல்லிசை மேடை மெல்லிசையில் பாடிட்டு அங்கே அவர்கிட்ட போய் வேண்டிட்டு வேண்டிட்டு தான் நான் ஒவ்வொரு சீடியும் ஒவ்வொருத்தரையும் போய் பார்க்க போகிறது. அப்போ வந்து அந்த முருகப்பெருமானோட அருளில் தான் எனக்கு எல்லாமே நடந்ததுங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன்.
சார், நீங்க நிறைய பாட்டு பாடிருக்கீங்க. முருகருக்காக எங்க நேயர்களுக்காகவும் ஏதாவது ஒரு பாட்டு நாங்க உங்களோட குரல்ல கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
நான் தமிழ் இசையில் ரொம்ப ஆர்வம் உள்ளவன். நான் திருப்புகழ், தேவாரம், திவ்ய பிரபந்தம் எல்லாமே நான் பன்முறைப்படி பாடிய வழக்கம் உண்டு. திருப்புகழ் பாடிடலாமா? அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ, இபமாமுகந்தன கிளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா, ஜபமாலை தந்த சத்குருநாதா, திரு ஆவினன்குடி பெருமாளே, உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ.
ரொம்ப அழகா இருந்துச்சு சார். திருப்புகழ் அப்படிங்கிறத தாண்டி பொதுவாக சொல்லுவாங்க திருப்புகழ் வந்து அது படிக்க கடினமா இருக்கும், அது கேட்கறக்கும் இதா இருக்கணும்.
ஆமாம்.
ஆனா நீங்க கேட்கும் பொழுது அது அப்படியே அவ்வளோ வைப் ஆகுது உங்களுடைய குரல் அந்த பாட்டை கேட்கும் பொழுது.
எத்தனை குறைகள், எத்தனை பிழைகள், எத்தனை அடியேன் எத்தனை செய்தால், பெற்றவன் நீ குரு பொறுப்பது முள்கடல், பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே.
இன்னைக்கு வந்து ஒரு நாள் 36 கொண்டு கந்த சஷ்டி கவச பாராயணத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
இப்படி ஒரு நிகழ்வுல நான் ஒரு பங்கா இருக்கிறது பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். முருகன் அருள் தான், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
மேம், பொதுவா முருகர் அப்படின்னா உங்களுக்கு உடனே ஞாபகம் வர விஷயம் என்ன?
முருகன் அப்படி ஞாபகம் வர்றது அப்படின்னு இல்லை, அவன் குழந்தையா இருக்கிற அந்த இதுதான் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். மற்றபடி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, இன்னும் கேட்கறதுக்கே இல்லை. அவனே செஞ்சிருவான் எல்லாத்தையும். நம்ம மனசு நினைக்கிறத அவன் செஞ்சிருவான். ஆக்சுவலி இந்த சஷ்டி வந்து என்னால் இருக்க முடியல, விரதம் இருக்க முடியல. ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்னடா நம்மளால இருக்க முடியலையேன்னு. பட் இப்படி ஒரு நிகழ்வுல என்னை வர வச்சு, பரவாயில்ல நீ உன்னால இருக்க முடியல, ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னால் இருக்க முடியல, பரவாயில்ல இந்த பாராயணத்துக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கூப்பிட்ட மாதிரி தான் ஒரு ஃபீல் எனக்கு. But very very spiritually happy. இந்த ஒரு நிகழ்வுல நான் இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
மேம், நீங்க நிறைய பாடல்கள் பாடிருக்கீங்க. முருகர் அப்படின்னாலே சட்டுன்னு உங்களுக்கு நினைவுக்கு வர்ற ஒரு பாட்டுன்னா அது என்ன பாட்டு மேம்?
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியால் பாலனை காக்க, அடியனை வதனம் அழகுவேல் காக்க, பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கன்னிகை காக்க, விழி செவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாயினை பெருவேல் காக்க, முப்பத்திருவல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரிழு முளை மாத்திருவேர் காக்க, வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரிழு முளை மாத்திருவேல் காக்க, வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுப்பதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவேல் காக்க.
பொதுவா முருகர் அப்படின்னதுமே உங்களுக்கு உடனே ஞாபகம் வர்ற விஷயம் என்ன?
திருப்புகழ். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை. கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல். கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல். ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க. ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க. மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். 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 துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கை கூடும். நிமலரருள் kandha sasti kavasam அமரரிடர் தீரவமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அதாவது முருகனை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கும் முருகனுக்கும் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா எங்கள் குலதெய்வம் முருகன் முதல்ல மேலக்கொடுமலூரில்.
பெரிய பாக்கியம் இல்ல சார்.
ஆமாம், மேலக்கொடுமலூர் குலதெய்வம். அதை மாதிரி என்னுடைய கொள்ளு தாத்தா வந்து கோட்டீஸ்வர ஐயர்னு பேர். அவர் 72 மேலக்கர்த்தால முருகன் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்து அவர் பாட்டு எழுதியிருக்காரு, கம்போஸ் பண்ணியிருக்காரு. 72 மேலக்கர்த்தா ராகம்ல அவர் வந்து முருகனுடைய ஆசீர்வாதத்தில் பண்ணியிருக்காரு. அதனால முருகன் அப்படின்னாலே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். அது மாதிரி எல்லாருக்குமே அதாவது கேட்ட வரங்களை நினைத்த கணத்தில் கொடுக்கும் ஒரு தெய்வம் முருகன். அழகான பழனி மலை ஆண்டவாம், உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவாம். அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளி மணவாளனே வாவடி வேலனே, வள்ளி மணவாளனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
முருகர் இப்பவே மயில ஏறி வந்துருவாருன்ற அளவுக்கு அவ்வளோ அழகா பாடுறீங்க.
இல்ல, முருகன் இங்கதான் இருக்காரு. எத்தனை பேர் பாடுறாங்க, எத்தனை பேர் கூப்பிடுறாங்க, நிச்சயமா முருகன் இங்கதான் இருக்காரு. நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறது என்னன்னா, இதுக்கப்புறம் இந்த கந்த சஷ்டி கவசம்லேயே வர மாதிரி யாருக்கும் எந்த நோயும் வரக்கூடாது, எந்த கொடிய நோயிலையும் எந்த மக்களும் பாதிக்கப்படாம, எல்லாரும் இப்போ மழை பெய்யுது வெள்ளம் வருதுன்றாங்க, யாரும் எந்த நோயாலையும் பாதிக்கப்படாம முருகன் அருளால் லோகம் சேமமாக இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் எல்லாருமே வேண்டிக்கலாம். வெற்றி வேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் குறிகளை அயில் வேல் காக்க, விட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வல்வேல் காக்க, பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிருஷ்ட குதவும் செங்கல வேலும் பாதமிரண்டு பன்மணி சரணை கீதம் பாட கிண்கிணையாட மயில் நடக்கும் மயில் வா கண்ணால் கையில் வெல்லும் வர வர வேலாயுதனா வருக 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 மயிலோ வருக. தோடுடைய செவியன் விடையேற்றியொடுவன் மதிசூடி தோடுடைய செவியன் விடையேற்றியொடுவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளங்கவர் கல்வன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணி தேத்த அருள் செய்த தேடுடைய மலரான் முனை நாட்பணி தேத்த அருள் செய்த தீருடைய பிரமாபுரமேவிய பெம்மான் சிவனன்றே. வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே.
இந்த சின்ன வயசுலயே இவ்வளவு பாட்டுலாம் மனப்பாடம் பண்றீங்களா? யார் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி தந்தா?
பிரவேஷ் ஆனந்த் ஐயா, ராஜேஸ்வரி அம்மா.
மனப்பாடம் பண்ணிக்கிறீங்களா? ஜாலியா இருக்கா இல்ல படிக்க கஷ்டமா இருக்கா?
ரொம்ப ஜாலியா இருக்கு.
உங்களுக்குலாம் முருகர்னா எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்?
எவ்வளோ இன்ஃபினிட்டியா இருக்கு, பிடிக்கும்.
இன்ஃபினிட்டியா பிடிக்கும். இன்னும் நிறைய பாட்டு பாடணும். இந்த தடவை கந்த சஷ்டிக்கு வந்திருக்கீங்க. அடுத்து எல்லா பாட்டும் பாடி உங்களுடைய முகமும் பெரிய பிரபலமான முகங்களா மாறணும். அதுக்கு ஐபிசி பக்தியோட வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.
RL handicrafts விளக்கு கடை வழங்கும் ஒரு நாள் 36 கொண்டு கந்த சஷ்டி பாராயணம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Life Fertility and Women's Healthcare. Your dream of parenthood begins here.
சந்தன மனம் கமழும் SKM Poorna Pooja oil. இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய்.
புண்ணியம் ஃபவுண்டேஷன், கொடுப்பதும் முருகனே, கொடுக்க வைப்பதும் முருகனே.